ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசாங்கத்திற்கு முப்பது லட்சம் கோடி ரூபாய் இந்த விலைவாசி உயர்வை எக்ஸைஸ் வரியின் மூலமாக, மதிப்பு கூட்டுதல் வரியின் மூலமாக பெட்ரோல் டீசல் இருந்து மட்டும் பெற்றிருக்கிறது. கச்சா எண்ணெய் விலை குறைந்தாலும் மோடி அரசாங்கம் விலையை குறைப்பதில்லை. இது மிகப்பெரிய பகல் கொள்ளை. சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற பெட்ரோல் டீசலை விலையை உயர்த்தி மக்கள் வயிற்றில் மோடி அரசாங்கம் அடிக்கிறது. ஆகவே உடனடியாக பெட்ரோல் டீசல் விலை மற்றும் சமையல் எரிவாயு விலையை மோடி அரசு குறைக்க வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தில் காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கு அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதில் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது பதவிகள் நிரப்புவதற்காக தீயணைப்புத் துறையில் வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு, விவசாயத்துறை, திட்டத்துறை, பொதுப்பணித்துறை, நர்சுகள் நியமிப்பது, கூட்டுறவுத்துறை போன்றவைகளெல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது இடங்கள் நிரப்புவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டது. இதுதான் அந்த அரசாணை. அரசாணை ஒவ்வொரு துறையா வெளியிட்டாங்க. அதற்கான தேதியும் அறிவிக்கப்பட்டது. அதனால் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள இளைஞர்கள் பல துறைகளில் தேர்வு எழுதுவதற்காக அவர்கள் பணிபுரிந்த நிறுவன தனியார் நிறுவனங்களிலிருந்து வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இந்த தேர்வுக்கு தயாரானார்கள். இந்த அறிவிப்பு வந்ததற்கு காரணம், பாராளுமன்ற தேர்தல் வரும்பொழுது இளைஞர்கள் மத்தியில் அவர்களுடைய ஆதரவை திரட்ட வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசும் இந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். இந்த அறிவிப்பு வெளியிட்ட பிறகு, அது பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாலு துறைகளில் திட்டத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை, தீயணைப்புத்துறையில மூணு விதமான பதவிகள், டிரைவருக்கு, ஃபயர்மேனு, இவர்களுக்கெல்லாம் உள்ள இடத்தை வந்து நிரப்புறதுக்காக விண்ணப்பம் கோரும் தேதி வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் அந்த அறிவிப்பு வெளிவரவில்லை, அதற்கான மனுக்கள் பெறப்படவில்லை, தேர்வுகள் அறிவிக்கப்படவில்லை. அது எதற்காக புதுச்சேரி மாநிலத்தில் படித்த இளைஞர்கள் அரசு வேலைக்காக தங்களை தயார் செய்து கொண்டிருந்தார்களோ அது அந்த அது பகல் கனவாக போனது. இதுவரை ஒரு பதவிக்கு கூட, இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது பதவிகளில் ஒரு பதவிக்கு கூட இதுவரை விண்ணப்பங்கள் கோரப்படவில்லை. ஆனால் அறிவிப்பு மட்டும் வெளிவந்தது. ஒரு புறம் இளைஞர்கள் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு இந்த தேர்வு எழுதுவதற்காக தயார் செய்து வைத்திருந்தவர்கள் எல்லாம் மன உளைச்சலில் இருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்னது போல புதுச்சேரியில் உள்ள மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் தலைமையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு ஒரு தில்லுமுள்ளு அரசு என்பதற்கு இது ஒரு உதாரணம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறோம் என்று சொல்லி தேதியையும் அறிவித்துவிட்டு விண்ணப்பம் கோராமல் இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. இது படித்த இளைஞர்களுக்கு இந்த ரங்கசாமி அரசு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். காரைக்கால் மாய ஏனம் பகுதியில் படித்த பிள்ளைகள் கூட இந்த அறிவிப்பு வந்த பிறகு அந்த தேதியில் விண்ணப்பங்கள் கோரப்படாமல் இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் தேர்வு எழுத முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஏற்கனவே திரு ரங்கசாமி அவர்கள் தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்தாயிரம் இடங்களை நிரப்புவோம் என்று சொன்னார். இதுவரை அறுநூறு இடங்களுக்கு மேல் நிரப்பப்படவில்லை.